எல்லோருக்கும் வணக்கம். இந்திய பங்குச் சந்தைகள் தொடர்ந்து நாலாவது நாளாக இன்றைக்கும் ஃபால் ஆகிட்டு இருக்கு. பிஃபோராக என்னென்ன நியூஸஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து நைக்காவுடைய Q three result, அவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் வந்து லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து இந்த ஸ்டாக்குக்கு ஒரு அட்வான்டேஜ். ரெண்டாவது ஆதார் ஹவுசிங் ஃபைனான்ஸ். ஸோ இந்த ஸ்டாக்கும் Q three results வந்து பெட்டராகவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் தேர்டு வந்து ஈச்சர் மோட்டார்ஸ். ஆட்டோமொபைல் செக்டாரில் Eicher motor one of the ஃபெமிலியரான ஒரு கம்பெனி. கிட்டத்தட்ட அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து பதினெட்டு சதவீதம் வந்து இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுவுமே ஆட்டோ செக்டாருக்கும் ஒரு பாசிட்டிவான ஒன்று தான். முக்கியமாக இன்னைக்கு கெயினான ஸ்டாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Redington India, Signature Global, Marico Engineering, Engineers India, Anupam Rasayan. So இந்த கம்பெனிஸ் எல்லாமே ஒரு பாசிட்டிவான க்ளோசிங் இருக்குது. நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நம்ம வீக்லி அனாலிசிஸில் வந்து பார்த்தோம். ஓவராலாக டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டிங்கிறது ரெசிஸ்டன்ஸாகவும், பாடம் சப்போர்ட்டுங்கிறது twenty three thousand and twenty two thousand eight ஹண்ட்ரடுங்கிறது bottom சப்போர்ட்டாக இருக்கும். வித்தின் இந்த ரேஞ்சுக்குள்ள ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டாக தான் ட்ரேட் ஆகும். Here after ஒரு ஒரு பிக் ட்ரெண்டு ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுக்கு மேலே அட்லீஸ்ட் ஒரு டே கேண்டில் க்ளோஸ் ஆனால் மட்டுமே இது ஒரு ஃபர்தராக ஒரு ட்ரே பிரேக் அவுட்டாக அப்சைடு வந்து கன்சிடர் பண்ணலாம். ஃபைன். இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் எதுவும் நான் போஸ்ட் பண்ணலை. Because ஏன்னா இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் வந்து போஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இண்டெக்ஸ் மட்டும் நான் போஸ்ட் பண்ணுறேன் ஃபர்தராக. Thank you all of you. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.